வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கும் போது ஆயிரம் பேர் நம்ம கூட இருப்பாங்க. ஆனா தோற்கின்ற பொழுது எத்தனை பேர் கூட இருக்கிறாங்க? நம்ம தோல்வி வரும் பொழுது யார் தோள் கொடுத்து நம்மளை காப்பாற்றுவார்கள்? அவங்க தான் நல்ல ஒரு உறவு, நல்ல ஒரு நண்பர்கள். அப்படிப்பட்ட அந்த கஷ்ட காலத்தின் போது உங்களுடைய கண்ணீர் துடைக்கக்கூடிய நபர்கள் யார்? மனிதன் முதல் தெய்வம் வரை அவர்கள் யார் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சுங்க. சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுட்டு கூடவே தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, rishabam என்றாலே காளை, உழைக்கும் வர்க்கத்தினர். நிச்சயமான முறையில உழைப்புக்கு முதல் ராசி இந்த rishaba rasi என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு நஷ்டம், வாழ்க்கையில் ஒரு தடுமாற்றம் அப்படின்ற போது முதல்ல கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய மனிதர்கள் யார், அவங்கள பத்தி பார்த்தோம். முதல்ல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ராசியின் அடிப்படையில் வருவாங்க அப்படின்னா, கன்னி ராசியில பிறந்தவங்க, இவங்க மூலமா கண்டிப்பா புதிய முயற்சி, உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக அவர்கள் இருப்பார்கள். உங்களுடைய காதல், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அவங்களுடைய உதவி கண்டிப்பா இருக்கும். இதுக்கப்புறம் விருச்சிக ராசியில பிறந்தவங்க, நீங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு தயக்கம், பயம், நடுக்கம் இருக்கலாம். அந்த நிலையில உங்களுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல அந்த ஒரு காரியத்தை மிக எளிதாக நீங்கள் செய்து முடிப்பதற்கு சப்போர்ட்டாக இருப்பார்கள் விருச்சிக ராசியில பிறந்தவங்க. மேலும் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கை துணையாக அமைந்தால் உங்களுக்கு மிகுந்த நன்மைதான் இருக்கும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மகர ராசியில பிறந்தவங்க. மகர ராசியில் பிறந்தவங்க நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பார்கள், நல்ல ஒரு உறுதுணையாக உங்களுக்கு இருப்பார்கள். ஸோ அவங்க மூலமா கௌரவம், பெயர் புகழும் கிடைக்கும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மீன ராசியில பிறந்தவங்க. மீன ராசியில பிறந்தவங்க மூலமா வாழ்க்கையின் உச்சத்தை நீங்கள் நிச்சயம் தொடுவீர்கள். அந்த அளவுக்கு பெயர், புகழ், காசு, பணம் என அனைத்து விஷயத்திலும் உங்களை அவர்கள் காப்பாற்றுவார்கள், உங்களை உயர்த்துவார்கள். இது ராசியின் அடிப்படையில். இதிலே உறவுகள் அடிப்படை அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசியில் பிறந்த நன்மை உங்களுக்கு மாமன் வழி உறவுகள், மாமா போன்ற உறவுகள் நிச்சயம் உங்களுக்கு பெரிய அளவு நன்மையை கொடுக்கும். அந்த உறவு மூலமாக பெரிய ஆதாயத்தை நீங்கள் பெறுவீர்கள். அதே சகோதர சகோதரிகள், இந்த உறவுகள் மூலமாக சில விஷயத்தில் விரைய செலவுகள் ஏற்படலாம். ஆனா லைஃப் லாங் அந்த ஒரு தொடர்பும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல சரியான ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு உருவாகும். இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது, அத்தை போன்ற உறவுகள் மூலமாக மட்டும் சில பாதகங்கள் நடக்கலாம். அதுல கொஞ்சம் நீங்க கவனத்தோட இருக்கணும், சரிங்களா? சோ இப்போ தெய்வங்கள் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பா ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு தெய்வங்களை பொறுத்தவரை விஷ்ணு பகவான், பெருமாள், கிருஷ்ணர் போன்ற தெய்வங்கள் உங்களை பல கஷ்டத்திலிருந்து ஆபத்திலிருந்து காப்பாற்றும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நாளைக்கு ஒரு பணம் வசூலாகணும்னா பகவான் கிருஷ்ணரை நீங்க வணங்கினால் போதும். அதை எப்படி வழிபாடு பண்ணணும்? புதன்கிழமை அன்று துளசி மாலை சாற்றி வணங்க வேண்டும். தொடர்ந்து ஒரு எட்டு புதன்கிழமை இப்படி செய்துவிட்டு வர உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது காணாமல் போகும், கரையும் மாறுபடும். ஸோ அப்படிப்பட்ட ஆண் தெய்வ வழிபாடு, அதுவும் விஷ்ணு பகவான், கிருஷ்ணர், பெருமாளுடைய வழிபாடு தவறாமல் பண்ணுங்கள். கண்டிப்பா வாழ்க்கையில பெரிய அளவு நன்மை நடக்கும். மேலும் நவகிரகத்தில் புதனை வணங்குகின்ற பொழுது குடும்பமும் தனமும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும். ஸோ தவறாமல் பண்ணிக்கோங்க. மேலும் படிக்க முடியாத ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பு தானம், கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகள் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மேலும் புண்ணியங்கள் கிடைத்து உங்க வாழ்க்கை நிலைப்பாடே மாறும். சரிங்களா? ஸோ இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.